எத்தனை வந்து எந்த கட்சியில் வேணாலும் இருந்துக்க, ஆனால் இங்கே வரும்போது நம்ம ஒற்றுமை.
இல்லை, சுருக்கமாக சொல்லப்போனால்.
வாங்க, ஒரு பாயசம் குடிச்சிட்டு வாங்க.
ஆ.
வாங்க.
DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இன்று வந்து நம்ம வந்து எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, கேரளா மாநிலம் வண்டிப்பெரியாரோடைய பக்கத்தில் வந்து சந்திரவனம் என்ற ஒரு எஸ்டேட்டில் இருக்கிறோம். இந்த நிகழ்வு வந்து இன்றைக்கி வந்து ஏன் ஒன்று கூடியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, நம்ம பிறவியில் வந்து தமிழனாக பிறந்து தமிழன் வந்து பல தொழில்கள் மூலமாக பல பிரிவுகளாக வந்து அதில் வந்து நம்ம உழவு தொழில் மூலமாக வந்து உழவு தொழிலிருந்து ப உழவு தொழில் வந்து மழை தண்ணி இல்லாதனால வந்து பல பிரிவுகளாக வந்து கிளைகளாக பிரிஞ்சு தமிழ்நாட்டிலேருந்து பிரிஞ்சு வந்து இங்கே வந்து ஒரு சமுதாயமாக ஒன்று கூடி வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு உயரிய சமுதாயத்துக்கு சொந்தக்காரர் தேவேந்திரகுல சமுதாயம். அந்த தேவேந்திரகுல சமுதாயத்தை இன்றைக்கி ஒருங்கிணைக்கிறதுக்கு தமிழ்நாட்டிலேருந்து வந்து சிதறி கிடந்த மக்கள்லாம் வந்து ஒன்று சேர்த்து இது வந்து பல நாங்களும் எங்களுக்கும் தெரிகிற அளவுக்கு வந்து ஒரு நாற்பது ஆண்டு காலமாக வந்து இந்த கேரளா மாநிலத்தில் தேவேந்திரகுல சமுதாயத்துக்கு கேரளா பள்ளர் சமுதாயம் சொல்லி வச்சு செயல்பாடு, அதாவது பல கஷ்டம் பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் தொடர்ந்து இன்று வரையில் செயல்படுத்தி விட்டு இருக்கிற இதோடைய கே கேபிஎஸோட, அது கேரளா பள்ளர் சமுதாயத்தோட தமிழ்நாட்டில் வந்து தேவேந்திரகுல சமுதாயம் பண்ணுவோம். கேரளா பள்ளர் சமுதாயத்தோட மாநில தலைவர் மரியாதைக்குரிய காளீஸ்வரன் மாமா அவருடைய தலைமையில் வந்து இன்னைக்கு வந்து சந்திரவனம் இந்த எஸ்டேட்டில் வந்து அதாவது வந்து இந்த தேவேந்திரகுல சமுதாய நம்ம கொடியை வந்து ஏற்றுறதுக்கு மனமும் வந்து இதுக்கான பணிகளை செஞ்சு இதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்க மரியாதைக்குரிய கிளை கமிட்டி முத்து ஐயா அவர்களுக்கும், இதுக்காக வந்து உறுதுணையாக இருக்கிற மரியாதைக்குரிய சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கும், இதோட இதில் வந்து மாநில கமிட்டியில் இருக்கிற மரியாதைக்குரிய நாகராஜ் அவர்களும், இப்போ வந்து இவர் வந்து மாநில கமிட்டியில் இருந்தாலும் கூட இப்போ நாங்கள் வந்து ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி வந்து கட் பண்ணுது, அது ஆடியோ போட்டு பாருங்க, கேட்குதான்னு பார்ப்போம். இல்லை நான் மைக் எடுத்து வந்துடுறேன். கேரள மாநிலத்தோட இருபத்தி ரெண்டாவது வந்து ஹிந்து சம்மேளன மாநாடு வந்து பாலக்காடில் நடந்துச்சு. அந்த பாலக்காடுல வந்து இவர் மாமா அழைப்பின் பேரில் வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து கொஞ்சம் பேர் போயிருந்தோம். அந்த பாலக்காடில் வந்து நடந்தது ஏன் இன்னைக்கு நம்ம சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, கேரள மாநிலத்தில் வாழ்கிற ஆதிவாசிகளாக இருக்கட்டும், புலையராக இருக்கட்டும், நம்மளை மாதிரி சமுதாயமாக இருக்கட்டும், நாடாராக இருக்கட்டும், நாய்க்கராக இருக்கட்டும், தேவராக இருக்கட்டும், இந்த அமைப்புகள்லாம் கூப்பிட்டு ஒட்டு மொத்தத்துக்கு வந்து கருத்து கேட்டதில் இதை வந்து நமக்கு வந்து ஸோ அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ்கிறதுனால எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. அது வந்து எந்த இதுலேருந்து கிடைக்கணும், இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு ஒட்டு மொத்தமாக ஒரு உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும். அந்த அங்கீகாரத்துக்கு வந்து மரியாதைக்குரிய காளீஸ்வரனை வந்து தலைமையாக வச்சு இன்னைக்கு காளீஸ்வரன் தலைமையில் உங்கள் கோரிக்கையெல்லாம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற ஒரு தீர்மானத்தை வந்து நம்ம பாலக்காடில் வந்து அன்னைக்கு பேசி முடித்தாங்க. அந்த கூட்டத்தில் வந்து இவரும் வந்து அந்த மக்களுக்கான வேலையை செய்யணும், அதாவது எங்களுக்கு வந்து இந்த மக்கள் வந்து நிம்மதியாக வாழணும், தமிழ்நாட்டிலேருந்து வந்தாலுமே அவங்களுக்கான ஒரு உரிமை வேணுன்ற ஒரு கோரிக்கையை வச்சு பேசினார். இவரோட கோரிக்கையை வந்து அந்த பாலக்காடு தீர்மானத்தில் ஏற்றிட்டாங்க. அதே போல் வந்து இவர் வந்து நான் வந்து பல ஆண்டுகளாக வந்து நான் கம்யூனிஸ்டில் இருந்தாலும், நான் இப்போ அடுத்து பாரதிய ஜனதாவில் இருந்தாலும் எனக்கு வந்து சமுதாயத்தில் நான் வந்து இருக்கிறது எனக்கு வந்து மனப்பூர்வமாக பிடிக்குதுன்னு சொல்லி இவர் வந்திருந்தார். இந்த வண்டிப்பெரியார்லேருந்து ரொம்ப பேர் வந்திருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த பிரிந்து கிடக்கிற சமுதாயத்தை அது வந்து முதல் சமுதாயத்தை சேர்ப்போம், தமிழனா சேர்ப்போம், ஒன்றா சேர்ப்போம், எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பிழைக்க வந்திருக்கோம். நமக்கான வந்து ஒரு அங்கீகாரத்தோட இங்கே பிழைச்சி எல்லாரோடையும் ஒரு அன்பாக பாசமாக எல்லாரோடையும், அது எந்த கட்சியாக இருக்கட்டும் எந்த மதமாக இருக்கட்டும், எல்லாரும் கூட நிம்மதியாக சந்தோஷமாக வாழுன்ற தீர்மானத்தை வந்து அங்கே எடுத்தாங்க. அது போயிட்டு வந்துட்டோம். இப்போ அதுக்கடுத்து வந்து இந்த நம்ம இந்த கேரளாவில் நடக்கிற சம்பவம் வந்து நமக்கு வந்து சரியாக தெரியாது. இதை பற்றி வந்து தலைமை வந்து மாமா மாநில தலைவர் வந்து காளீஸ்வரா வந்து இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் பேசுவார். ஆனால் வந்து இவர் பேசுகிறதுக்கும் இவருடைய உழைப்புக்கும் நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்தால் இப்போ நாங்கள் ஏன் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தோம்னா, இப்போ இவர் அழைப்பு வந்து போனதே பண்ணார், ரெண்டு பேர் வந்தோம். இவர் வர்றதுக்கு காரணம் இவருடைய கடின உழைப்புக்கும் இதுலேயே தொடர்ந்து இருக்கார்ல. அதாவது வந்து எல்லாருமே வந்து ஒரு வசதி வந்துச்சு, இல்லாட்டி ஒரு வாய்ப்பு வந்துச்சு, இல்லாட்டி மாறி போகிறதுக்கான மனநிலை இருக்கும். ஆனால் வந்து இவர் வந்தது இந்த கேரளத்தில் சொன்னால் சீவிக்கிற வரையில் வந்து நான் இந்த தேவேந்திர உலகத்தில் தான் இருப்பேன் அப்படின்ற ஒரு உறுதிமொழியோடு இருக்கிறாரு. இப்போ அவரோட உரையும் நம்ம வந்து கேட்போம்.
அன்பார்ந்த வணக்கம். மதிப்புரிய என் உடன்பிறப்பு சகோதரி சகோதரர்களே, நமக்கு இங்கே சந்திரவனத்தில் கிளை கமிட்டி உருவாகி பதிமூணு வருஷம் ஆச்சு. இந்த பதிமூணு வருஷமாயிட்டு கேரளா பழனி சமுதாயம் இந்த கிளை கமிட்டி நன்மைக்கு வேண்டி தான் செயல்பட்டு நிறையா, அதாவது நிறைய ஜனங்களுக்கு வேண்டி
கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் பின்னாடியே நின்று.
ஆ.
இந்த கிளை கமிட்டி வந்து நிறைய உதவிகள் பண்ணிட்டு அந்த அடிப்படையில் தான் கூடுதல் நாள் இல்லை, ஒரு வாரத்துக்கு போன மாதம் இந்த மாதம் பதினஞ்சாம் தீர்மானித்தோம். சந்திரவனம் கிளை கமிட்டியில் கொடியேற்றணும்னு சொல்லி ஒரு பத்து நாளைக்குள்ளே இவ்வளவு நம்ம செட்டப் முடிஞ்சிச்சு. நம்முடைய சமுதாயங்கிறது கேரளத்துக்குள்ள அங்கீகாரம் உள்ளது, மதிப்பு இருக்குது நமக்கு சமுதாயத்துக்கு. கேரளா பழைய சமுதாயமா, ஆ நல்ல சங்கடனையா, நல்ல சமுதாயம்ங்கிற ஒரு மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பு நம்ம சமுதாயத்துக்கு எல்லா பின்துணையும் ஜனங்கள் பொதுஜனங்கள் கொடுக்கறது நல்ல வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோமோ. அதே போல் தமிழ்நாடு தமிழ்நாடை பொறுத்தளவில், தேனி மாவட்டத்தை பொறுத்தளவில் மதிப்புக்குரிய முருகேசன் தலைவரும் தங்கராஜ் தலைவர்லாம் இந்த சமுதாயத்து நேரம் ஆதரவு இருக்குது. இங்கேருந்து ஒரு காரியத்துக்கு போகும்போது கூப்பிட்டு தான் சொல்லுவேன், தேனி மாவட்டத்தில் காணாவிளக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்குது, அங்கேருந்து ஒரு ஆள் சுகமில்லாமல் இருக்கார், இல்லை ஒரு சகோதரிக்கு ஆஸ்பத்திரி போகணும், இல்லை பி முத்தாமலத்தை ஒரு நிகழ்ச்சியில் ஒரு ஒரு காரியம் செய்யணும்னா இருந்தால் முழு ஆதரவு கொடுத்து நம்ம இங்கேருந்து போகக்கூடிய ஜனங்களுக்கு வேண்டி முழு ஒத்துழைப்பு கொடுத்து காரியம் செய்து கொடுக்கக்கூடிய ரெண்டு நண்பர்கள் நமக்கு வந்திருக்காங்க. அந்த நம்பர் மாதிரி நமக்கு எங்கேயும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நமக்கு எங்கே எங்கே போனாலும் சரி நம்ம கூட்டின்னு வந்துடுறாங்க. அதே போல் எனக்கு ஒரு காரியம் மட்டும் சொல்கிறேன், இருபத்தஞ்சி வருஷமாச்சு கேரளா பள்ளன் சமுதாயம் ஐ நானூற்றி அறுபத்தி பதினெண்டு தொட தொடங்கி இந்த இருபத்தஞ்சி வருஷமாயிட்டு ரொம்ப கேரளத்துக்குள்ள பொது மக்களுக்கு வேண்டி, பொது ஜனங்களுக்கு வேண்டி காரியங்கள் நடைபெற்று இருக்கு. இந்த சமுதாயத்தை மாத்திரமல்ல, வேற ஒரு சாதாரணப்பட்ட சமுதாயத்தை விரல சுண்டி பேசினாலும் சரி கேரளா பள்ள சம்மதிக்காது. அது எல்லா ராஷ்டிரியக்காரனுக்கும் எல்லா அரசியல்வாதிக்கும் மற்றவங்க ஜாதிக்காரனுக்கும் தெரியும் தெரியும். நம்ம ஒத்துழைப்பு, நம்ம கூட கூட்டம் கூட்டமாக நின்று எந்த காரியமாக சரி ஒரு காரியமாக ஆலோசிக்கணுமா, ஒன்றுக்கு அஞ்சு தடவை ஆலோசிச்சு பத்து தடவை ஆலோசிச்சு நல்ல காரியமாக இருந்தால் அது கூட எல்லா சார் ஜனங்க கூட சகரிப்போம். அது தவறான பாதையில் போகுதா, நாங்கள் இல்லைப்பா கேரளா பள்ளி ஆசாமி அந்த உள்ள காரியத்தில் பங்கெடுக்கலை, எங்களுக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்குது, நாங்கள் அந்த காரியத்தை இடம் போடுறோம் அப்படின்னு சொல்லி தான் இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. நாளே உண்டாகும். நம்மளை நம்பி நிறைய பொது ஜனங்கள் ஆதரவு கொடுக்குறாங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல காரியம் செய்வோம் இப்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுறேன். அடுத்தபடியாக மாநில கமிட்டி கேசியர் நாகராஜன் பார்க்க பேசுவார்.
இங்கே வந்திருக்கோம். சத்தமாக சொல்கிறேன்.
இங்கே வந்திருக்கோம் நமது தலைவர் காளீஸ்வரர் அவர்கள், ரெண்டாவது தமிழ்நாட்டிலிருந்து தேனி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம்
சத்தம் போடாது.
கரூர் தங்கராஜ்.
தலைவர் முருகேசன் அவரும் தலைவர் தங்கராஜ் அவர்களுக்கும், இங்கே வந்திருக்க எல்லாரும் வந்திருக்க அனைவரும் நமது சமுதாய சங்கடனையில் உள்ள மக்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை கூறி கொடியேற்றுமாறு தலைவர் காளீஸ்வரனை கொடியேற்றுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தங்கராஜ்.
மாம்சே தலையை போய் பறிச்சுக்கிட்டு.
இப்போ இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ கொஞ்சம் இப்போ இதில் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் வந்து இந்த சமுதாயத்தின் மூலமாக நம்ம அந்த அனைவரையும் சந்திக்கிற சந்தோஷமா இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் என்ன வேலை செய்கிறோம்னு சொன்னோம்னா, நம்ம காரில் வந்து வறியவர்களின் வழிகாட்டின்னு எழுதியிருக்கோம். அந்த வறியவர்களின் வழிகாட்டினா உங்களுக்கு வந்து என்னன்னு தெரியல. அதாவது பாதிக்கப்பட்ட பாவப்பட்ட மக்கள் இருக்காங்கல்ல, ஒன்று தாய் இருக்கும், இல்லாட்டி தந்தை இருக்கும், இல்லாட்டி தகப்பு இருக்காதுல்ல. அதோட குழந்தைகள்லாம் வந்து தனியாக படிக்க வைக்காமல் இருந்தால் அந்த குழந்தைகளை வந்து நாங்கள் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு அமைப்பு மூலமாக படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். அது போக வந்து மருத்துவ உதவி, கல்வி உதவிக்கு சான்றிதழ், இல்லாட்டி நாங்கள் வந்து படிச்சிருக்கோம், எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு வேணும், நாங்கள் வந்து அந்த மாதிரியோட அமைப்புல தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கும் நீங்கள் இங்கே இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் உங்கள் சொந்தக்கார் யாராவது இருந்தாலும் சரி, எங்கள் அப்பா அம்மா வந்து இல்லாட்டி ஒரு பிள்ளை வந்து இந்த மாதிரி படிக்காமல் இருக்கு, பொம்பளை பிள்ளை இருக்குது, இதுக்கு வந்து யாரும் ஃபீஸ் கேட்பாங்கன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. ஒத்த ரூபா பணம் யாருமே தர தேவையில்லை. முழு செலவும் வந்து அதை கொடுத்து ஒருத்தர் பாராக்களின் மரியாதைக்குரிய ராஜரத்னம் ஐயான்னு வச்சுருக்காரு. அவர் வந்து அறுபத்தி எட்டு பிள்ளை இப்போ வச்சுருக்காங்க. நாங்கள் கொண்டு போய் அங்கேயே கொடுத்துருவோம், அங்கேயே வளர்த்துருவாங்க. இது போக வந்து நம்ம கோம்பையில் வந்து தேர் திருவிழா கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோம்பையில் வந்து தேர் திருவிழா வந்து இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு சிறப்பாக அதை நடைபெறதுக்கு எஸ்பி, கலெக்டரு, அனைத்து சமுதாயம், சமீந்தாரு எல்லாத்துலேயுமே வந்து முழு முயற்சியை எடுத்து அதுக்கான அந்த கட்டை ஓடுறது, அந்த சன்ன கட்டன்னுவாங்க, அந்த தேருக்கு போடுறது எல்லாத்தையும் கொண்டு வந்து வெற்றிகரமாக செயல்படுத்தினதுல இவர் மரியாதைக்குரிய தங்கராஜ் சார். நாங்கள் உங்களுக்கு போடணுங்க. இல்லை, அது நாங்கள் உங்களுக்கு போடணும். நீங்கள்
இல்லை, நீ உங்கள்கிட்ட நாங்கள்
தலைவர், மாநில தலைவருக்கு.
அப்போ எல்லாரும் கொஞ்சம் சின்ன ஒரு காரியம் விட்டு போனேன். அது அவசரத்தில் நமக்குன்னு சொல்லி ஒரு அட்வொகேட் இருக்கு. கேரளா பள்ள சமுதாயத்துக்கு வேண்டி ஒரு அட்வொகேட் தேர்ந்தெடுத்திருக்கோம். அந்த அட்வொகேட் ரெண்டு வாக்கு பேசணும்னு அழைச்சிக்கிட்டு வாங்க மேடம், வாங்க மேடம்.
வாங்க தேவி, இந்த சமுதாய வழக்கறிஞர் ஆமாம், இதை சொல்லவே இல்லைல்ல நம்ம.
மறந்து ஞாபகம் கொஞ்சம் ஞாபகத்துக்கு குறவு.
ஆமாம் ஆமாம், இது நானே சொல்லிடுறேன்ல. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நமக்கு எப்பயுமே ஜாதிங்கிறது இல்லாமல் போகக்கூடாது. கீழே வந்து நான் வரும்போது ஒரு ஒருத்தவங்க சொன்னாங்க, நம்ம பிள்ளைகளை வந்து ஜாதி படியாக நீங்கள் கூட்டு போகக்கூடாதுன்னு. இப்போ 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 இல்லை, எப்பயுமே நம்ம ஜாதியை வந்து எதுலேயுமே நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. எப்பயுமே நம்ம ஜா இனம் மட்டும்தான் நமக்கு கை கொடுக்கும். அது எப்பயுமே யாரும் மறக்காதீங்க. எல்லாரும் இன அடிப்படையில் எல்லாருமே எல்லாத்துலேயுமே ஒத்துழைப்பாக ஒற்றுமையாக இருக்கணும். நம்ம ஜாதியை வந்து வளர்த்தி கொண்டு போய் எப்பயுமே போய்கிட்டே இருக்கணும். அனைவருக்கும் நன்றி.
இப்போ இது வந்து சாதியில் சா இப்போ மற்றவங்களுக்கும் வந்து நீங்கள் எடுத்து சொல்லுங்கள், நீங்களும் சொல்லுங்கள். ஏன்னா நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஏதோ சாதி கூட்டம் போட்டு ஏதோ ஒரு பிரச்சனையோ ஒரு போராட்டமோ அந்த ஒரு சூழ்நிலையோ கிடையாது. நாங்கள் அங்கே வந்து கல்வி அதிகாரியிலேருந்து அரசாங்க வேலை பார்க்குறவங்கலேருந்து வருவாங்க. அவங்க வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு மருத்துவம் தேவை, அதாவது இவங்களுக்கு வந்து இல்லாட்டி ரத்தம் தேவை, இவங்களுக்கு வந்து இந்த படிப்புக்கு வந்து இவங்க தேவை. இதை மட்டும்தான் நம்ம செய்கிற வேலை. இதுக்கு உங்களை நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணுறோம். எங்கிட்ட இப்படி இருக்குது, நீங்கள் பயன்படுத்திக்கணும். இப்போ கேரளா தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பெண்ணுக்கு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து நாங்கள் அன்றைக்கி சொன்னோம், மாமாட்ட சொன்னோம். மாமா வந்து அந்த இதை வக்கீல் முடிச்சு கட்டப்பனையில் வந்து ஒரு வழக்கு நடக்குது, அது வந்து இப்போ அடுத்து வாய்தா போட்டுருக்காங்க. இது மாதிரி வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஒரு தொடர்பும், கேரளாவில் இருக்கிற நம்மளுக்கு ஒரு தொடர்பு. அதே மாதிரி இங்கே இருக்கிற அனைவரும் கூடயும் நம்ம சமூகமாக ஒரு சுமூகமாக இணக்கமாக போகணுன்றதே நம்மளுடைய நோக்கம். யார் யார் நமக்கு பகையில்லை, நம்மளுடைய கோரிக்கை நமக்கு நிறைவேறணும். அதுக்காக ஒரு அமைப்பு, ஒரு தலைப்பு, ஒரு ரேஷன் கடையை வச்சுருக்கோம், ஒரு பேங்க் பாஸ்புக்கே வச்சுருக்கோம், ஒரு அடையாளம் தானே. அது மாதிரி நமக்கு நம்மளை அடையாளப்படுத்துறது இந்த தமிழ்நாட்டில் தேவேந்திர குல சமுதாயம், கேரளாவில் கேரள பள்ளர் சமுதாயம். அது ஒரு அடையாளம் தான் நமக்கு வந்து இது. இதில் வந்து நம்ம வந்து தொடர்ந்து பயணிப்போம்.
ஐயப்பனே வாங்க, போட்டோ எடுக்க. ஐயப்பனே வாங்க வாங்க.
வாங்க, எல்லாருமே வாங்க.
எல்லாரும் போங்க, போட்டோ எடுப்போம்.
நம்ம இல்லையா இல்லையா
ம்
வா. ஏ நம்ம ஆளப்பா, எங்கப்பா அவனை காங்கல,
தலைவரே
அடுத்து போய் நில்லுங்க. அந்த டிவி தமிழ்நாட்டு டிவியில்
அவனை காங்க எங்க?
நீங்க வந்து எல்லாத்துக்கும் சொல்றது
ஆமாப்பா.
இந்தா
எல்லாருக்கும் நாங்கள் பயன்படுறோம்.
போய் நில்லு.
யாருக்கு யாருக்கும்
போங்கப்பா, அப்படியே சேர்ந்து நில்லுங்கப்பா. அவனை போங்க அப்படியே.
இறங்கி வரேன் நானே.
இன்னைக்கு வந்து இதெல்லாம் வந்து உங்களை சந்திச்சது இந்த மாதிரி கூட்டம் ரொம்ப நாளுக்கு அப்புறம்.
வண்டி வருது பாப்பா, வண்டி வருதுப்பா.
இல்லை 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 கரெக்டு தான். இப்போ ஒரு சொந்த ஒரு உறவுனா போய் தான் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுவோம். அந்த ஒரு உறவு நீடிக்குது, அவ்வளோ.
அதே மாதிரி வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து ஏதாவது ஒரு வேலையாகணும்னா மாமடத்துல டைரக்டா வந்து
அப்படி வா. தெரியட்டும், முகம் தெரியட்டும்டா, முகம் தெரியணும்டா.
வா வா வாங்க
போங்கம்மா, நீங்கள் போங்க. ஃபோட்டோ எடுக்கிறீங்களா, வீடியோ எடுக்கிறீங்களா?
வாங்க.
ஃபோட்டோ வீடியோ இருக்குது, ஃபோட்டோ இருக்கு.
இப்போ இன்னைக்கு வந்து இன்னொரு தகவல் நான் வந்து சொல்றேன். இன்னைக்கு வந்து அந்த சொல்லுவாங்கல்ல, உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து உலகம் ஃபுல்லா கடின உடை உழைப்பு செய்கிற உழைப்பாளர்கள் தினம். அந்த உழைப்பாளர்களை இன்னைக்கு வந்து ஒரு உழைப்பாளிகளை உங்களோட சேர்ந்து இந்த உழவு, அதாவது உழவு தொழில் செய்கிற இந்த உழைப்பாளிகளுடைய தினம் அன்னைக்கு வந்து நம்ம கேரளாவில் இந்த சந்திரவனத்தில் கொண்டாடுறது. அனைவருக்கும் உலகத்தில் வாழ்கிற உழைப்பாளிகள், இந்த உழைப்பாளிகள் இல்லைன்னா இந்த உலகமே சுத்தாது.
அப்படியே எடுங்க.
ஏன்னா ஒரு பேருந்து இருக்குன்னா பேருந்தை இயக்குறதுக்கு, பஸ்ஸை இயக்குறதுக்கு ஒரு டிரைவர் வேணும், ஒரு ஆட்டோ இயக்குறதுக்கு வண்டி வேணும், ஒரு கம்ப்யூட்டர் இயக்குன்னு எல்லாம் வேணும். அந்த மாதிரி இயக்குறதுக்கு ஒரு தொழிலாளி, ஒரு உழைப்பாளி தேவை. அந்த உலகம் ஃபுல்லாக உழைக்கிற ஒரு உழைப்பாளிகளுக்கு உழைப்பாளர்களை இந்த கேரளா பள்ளர் சமூகத்தின் சார்பாகவும் தேவேந்திரகுல சமூகத்தின் சார்பாக அனைவருக்கும் வந்து உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். மே தின நல்வாழ்த்துக்கள். கோம்பை தங்கராஜ்.
திரு தங்கராஜ் அவர் தலைவர் தங்கராஜ் அவர்களுக்கும் இங்கு வருகின்ற அனைத்து தமிழ் தமிழ்நாடு மக்களுக்கும் கொடியேற்றத்திற்கு பங்கேற்ற அனைத்து அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.